திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, இதோ திருத்தந்தையின் குரலாக இந்த வாரத்திலே நற்கருணை நம்மை புதிய உலகின் இறைவாக்கினராக மாற்றுகிறது. நம்மை இறைவாக்கினர்களாகவும் புதிய ஒரு உலகத்தை படைப்பவர்களாகவும் மாற்றும் நற்கருணைக்கு நன்றி கூறுவோம் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறினார். பிடப்பட்ட அப்பத்திலும் சீடர்களுக்கு பருக கொடுக்கப்பட்ட கிண்ணத்திலும் மனித குலம் அனைத்திற்காகவும் இவ்வுலகின் நல் வாழ்விற்காகவும் தன்னையே வழங்குகிறார் இயேசு என்று கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். கடந்த ஜூன் இரண்டு அந்ஞாயிறன்று அன்னையாம் திரு அவையில் இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழா சிறப்பிக்கப்படும் வேளை வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான திரு பயணிகளுக்கு வழங்கிய மூவேளை ஜப உரையில் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. மிதமான மழை துளிகளின் நடுவே கரங்களின் குடைகளை ஏந்தி ஆர்வமுடன் காத்திருந்த ஆயிரக்கணக்கான திரு பயணிகளுக்கு தனது இனிய புன்னகை பரிசாக வழங்கி தனது மூவேளை ஜப உரையை தொடங்கிய திருத்தந்தை இன்றைய ஞாயிறு நற்செய்தி வாசகத்தில் மார்க்கு நற்செய்தியிலே பதினான்காம் அதிகாரத்தில் பனிரெண்டிலிருந்து இருபத்தி ஆறு வசனங்களில் மைய கருத்தாக இரு இருபத்தி இரண்டாவது வசனத்தை இறைவார்த்தையை மைய கருத்தாக கொண்டு அதை அவர்களுக்கு கொடுத்தார் என்ற சிந்தனையை பகிர்ந்து கொண்டார். நற்கருணை பகிர்வின் அடையாளம். நற்கருணை உண்மையில் அருள் கொடையின் பரிணாமத்தை நம் முதலில் நமக்கு நினைவுபடுத்துகிறது என்றும், இயேசு அப்பத்தை கையில் எடுத்தது அவர் மட்டும் உண்பதற்காக அல்ல, மாறாக அதை பிட்டு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்காகவே என்று கூறிய திருத்தந்தை அதன் வழியாக அவருடைய அடையாளத்தையும் திருப்பணியையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார் என்று எடுத்து காட்டினார். இயேசு தனது உயிரை தனக்குரியதாக மட்டுமே வைத்து கொள்ளாமல் அதை நமக்கு வழங்கினார்.
கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் அவர் அனைவரும் நிலைவாழ்வை பெறும் பொருட்டு அவர் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே முதல் பதினோரு வசனங்கள் இதை பற்றி விளக்குகின்றது என்று திருத்தந்தை கூறினார். அன்புக்குரியவர்களே, பகிர்தல், sharing the Eucharist is not only in the Mass, it also serves in the life, in the life situation. அதைத்தான் இங்கே திருத்தந்தை உள்ளடக்கமாக இயேசுடைய வாழ்வு, அவருடைய இந்த பலி தமக்காக மட்டுமல்ல மற்றவர்களுக்காகவும் தன் அப்பத்தை தன் உடலை பகிர்ந்து அளிக்கின்றார் என்பதை நமக்கு தெள்ளத் தெளிவாக காட்டியிருக்கின்றார். நாம் நற்கருணையாக மாற வேண்டும். அப்படியானால் நற்கருணையை கொண்டாடுவதும் அந்த அப்பத்தை உண்பதும் வாழ்க்கையிலிருந்து விலகிய வழிபாட்டு செயலோ அல்லது தனிப்பட்ட ஆறுதலுக்கான ஒரு தருணமோ அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் என்றும் தெளிவுபடுத்தினார் திருத்தந்தை. இயேசு அப்பத்தை எடுத்து அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்தார் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்திய திருத்தந்தை, அவருடன் ஒன்றித்திருப்பது என்பது மற்றவர்களுக்காக நாம் பிடப்பட்ட அப்பமாக மாறவும், நம்மிடம் என்ன இருக்கிறதோ மற்றும் நாம் என்னவாக இருக்கிறோமோ அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் நமக்கு உதவுகிறது என்று கூறினார் திருத்தந்தை. இயேசுவின் திருவுடலிலும் திரு ரத்தத்திலும் பங்கு பெறுவது என்பது நாம் எதை உண்கிறோமோ அதுவாகவே நம்மை மாற்றுவதை தவிர வேறொன்றும் இல்லை என்று புனித பெரிய லியோ கூறியதை நினைவுபடுத்திய திருத்தந்தை, இயேசுவின் திருவுடலை உண்ணும் நாமும் நற்கருணையாக மாறுவதற்கு அழைக்கப்படுகிறோம் என்றும், அந்நிலையில் இனி நமக்கென்றே வாழாமல் கிறிஸ்துவின் வழியில் நாம் நமது வாழ்வை பிறருக்கு ஒரு கொடையாக கொடுக்கின்றோம் என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே பதினான்காம் அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே இதை பற்றி விளக்கினார். எப்போது வாழ்வின் அப்பம் பிடப்படுகிறது? When the bread is broken in life.
நாம் சுயநலத்தை கடந்து அன்பை நோக்கி திறந்த மனம் கொள்ளும்போது, உடன் பிறந்த உறவுக்கான பிணைப்பை வளர்க்கும் போது, நம் சகோதர சகோதரிகளின் துன்ப துயரங்களில் பங்கு கொள்ளும் போது, நம் உணவையும் வளங்களையும் தேவையில் இருப்போருடன் பகிர்ந்து கொள்ளும் போது, நம் திறமைகளை மற்றவர்களின் நலனுக்காக அர்ப்பணிக்கும் போது, நாம் இயேசுவை போல நம் வாழ்வின் அப்பத்தை பிற்கிறோம் என்று எடுத்து கூறினார் திருத்தந்தை. எந்தெந்த சூழல்களிலெல்லாம் நாம் பிறரோடு நம்முடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை அப்பத்தின் வடிவாக இயேசு கூறியதை திருத்தந்தை நமக்கு குடும்ப சூழல்களிலும் சமுதாய சூழல்களிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களிலும் செய்யக்கூடியதாக நமக்கு ரத்தன சுருக்கமாக வெளிப்படுத்துகின்றதை பார்க்கின்றோம். அடுத்தபடியாக கேள்வி எழுப்புவோம். எனது உயிர் எனக்கானது மட்டும் என்று நினைக்கின்றேனா, அல்லது இயேசுவை போன்று அதை பிறருக்கு கொடுக்க விரும்புகிறேனா? எனது வாழ்வை மற்றவர்களுக்காக செலவிடுகிறேனா, அல்லது என் சுயநல கூட்டுக்குள் என்னை நான் அடைத்துக் கொள்கிறேனா என்ற அன்றாட சூழலில் என் வாழ்வை எப்படி பிறரோடு பகிர்ந்து கொள்வது என்பதை நான் அறிந்திருக்கிறேனா, அல்லது நான் எப்போதும் எனது சொந்த நலனையே தேடுகின்றேனா என்று கேள்விகளை எழுப்பி சிந்திக்குமாறு திருப்பயணிகளிடம் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை. அன்புக்குரியவர்களே, இந்த கேள்வி எழுப்புதல், நான் எனக்காக மட்டும்தான் வாழ்கின்றேனா, அல்லது என்னை சார்ந்தவர்களுக்காக நான் வாழ்கின்றேனா? குடும்ப தலைவராக குடும்ப தலைவியாக இருக்கின்றவர்கள் என் குடும்பத்திற்காக நான் செய்யும் தியாகம் என்ன? எனக்கு வேண்டியதை மட்டும் நான் பெற்றுக்கொள்கின்றேனே, எனக்கு உரியதை மட்டும் நான் பிறரிடம் வம்பு வளர்த்து பிரச்சனையாக்கி தேவையானதை எப்படியாவது அழுதாது வாங்கி விடுகிறேனே, ஆனால் மற்றவர்களுக்கு அதை விட்டு கொடுக்கிறேனா என்பதையெல்லாம் கால சூழல்களிலே குடும்பத்திலே நாம் சிந்திக்கக்கூடிய ஒன்றாக நாம் நினைக்க வேண்டும் என்பதைத்தான் திருத்தந்தை இங்கே நமக்கு உள்ளடக்கமாக கொடுக்கின்றார். அன்னை மரியாவின் துணை நாடுவோம். வானின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவாகிய இயேசுவை வரவேற்று அவருக்காக தன் வாழ்வு முழுவதையும் கையளித்து நம் அன்னை கன்னி மரியா நற்கருணையில் இயேசுவுடன் ஒன்றிக்கப்பட்ட அன்பின் அடையாளமாக கொடையாக நாம் மாற நாம் அனைவருக்கும் உதவுவாராக என கூறி தனது மூவேளை ஜப உரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. அன்புக்குரியவர்களே, திருத்தந்தையின் இரண்டாம் பகுதியாக புதன் மறைக்கல்வி உரையை நாம் இப்போது திருத்தந்தை வாயிலாக கேட்போம். புதன் மறை போதகம், தூய ஆவியார் தரும் சுதந்திரம், The freedom by the Holy Spirit. நன்மையாயோ தீமையையோ செய்வதற்கான சுதந்திரம் அல்ல, மாறாக நன்மையை செய்வதற்கும் அதையே சுதந்திரமாக செய்வதற்குமானது. கட்டாயத்தினால் அல்ல, மாறாக அதன் மீதான ஆர்வத்தினால் ஆற்றுவது. ரோம் நகரில் வெப்பத்தையும் தாண்டி பெரும் எண்ணிக்கையில் மக்கள் ஜூன் ஆறாம் தேதி புதன் மறை போதகத்தில் கலந்து கொள்ள வத்திக்கான் புனித பேதுரு வளாகத்தில் குழுமியிருந்த தூய ஆவியார் குறித்த மறைக்கல்வி போதனையை வழங்கினார் திருத்தந்தை பிரான்சிஸ். யோவான் நற்செய்தியிலே மூன்றாம் அதிகாரம் ஆறிலிருந்து எட்டு பகுதியிலே, மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பை உடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பை உடையவர். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை நமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்று இயேசு நிக்கோதேமுடன் உரையாடிய பகுதி பல மொழிகளிலே வாசிக்கப்பட்ட திருத்தந்தையின் குரல் அவருடைய உரையை துவங்கினார். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நான் விவிலியத்தில் தூய ஆவியார் எப்பெயரால் அழைக்கப்படுகிறாரோ அது குறித்து சிந்திக்க விரும்புகிறேன். ஒருவரை பற்றி நாம் முதலில் புரிந்து கொள்வது அவரின் பெயரை பற்றி, பெயரை வைத்துதான் அவரை அழைக்கிறோம், வேறுபடுத்தி காண்கின்றோம் மற்றும் நினைவில் வைத்திருக்கிறோம். தூய மூவொரு கடவுளின் மூன்றாம் அவருக்கும் ஒரு பெயர் உண்டு. அதுதான் தூய ஆவியார், the Holy Spirit, the third person of the Holy Trinity. ஆவியார் என்பது லத்தீன் மொழியின் வடிவாக்கம். ஆவியாரின் வெளிப்பாட்டை முதலில் அனுபவித்தவர்களின் இறைவாக்கினர், திருப்பாடல் ஆசிரியர்கள், அன்னை மரியா, இயேசு மற்றும் திருத்தூதர்கள் அவரை ருவாக் என்ற பெயரால், அதாவது உயிர் மூச்சு, காற்று, காற்றால் ஊதுதல் என அழைத்தனர்.
விவிலியத்தில் இந்த பெயர் மிக முக்கியமானதாக இருந்தது. ஏனெனில் இந்த பெயர் அந்த செயலை ஆற்றும் நபரோடு தொடர்புபடுத்தப்பட்டது. கடவுளின் பெயருக்கு புனித தன்மையூட்டுதல் என்பது அவரையே உயர்நிலையில் வைத்து போற்றுவதாகும். பெயர் என்பது மரபு முறை சார்ந்த வழக்கமான ஒன்று மட்டுமல்ல, அது அந்த நபரை பற்றியும் அவரின் தோற்றம் மற்றும் பணி குறித்து எடுத்துரைப்பதாகும். ருவாக் என்ற பெயரும் இதில் அடங்கும். இது தூய ஆவியாரின் அடிப்படையான வெளிப்பாட்டையும் அவரின் செயல்பாட்டையும் உள்ளடக்குகிறது. காற்றையும் அதன் வெளிப்பாடுகளையும் கூர்ந்து கவனித்த விவிலிய ஆசிரியர்கள் கடவுளால் வழிநடத்தப்பட்டு ஒரு வேறுவித தன்மையுடைய காற்று குறித்து அறிந்து கொள்ள உதவப்பட்டனர். கொடுங்காற்று வீசுவது போன்று ஒரு இரைச்சல் திருப்பாடலிலே இரண்டாம் அதிகாரத்திலே இரண்டாவது வசனத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. வானத்திலிருந்து உண்டாகி திருத்தூதர்கள் மேல் இறங்கி வந்தது குறித்து திருத்தூதர் பணி நூலில் நாம் வாசிக்கிறோம். பெந்தகோஸ்தே நாளில் திருத்தூதர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதும் ஒலித்தது என்பது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. மாறாக அங்குள்ள நிகழ்வுகளில் தன் இருப்பை தூய ஆவியார் வெளிப்படுத்தியது. அப்படியெனில் ருவாக் என்ற பெயர் தூய ஆவியார் குறித்து நமக்கு சொல்வது என்ன? காற்று என்ற தொற்றுரு நமக்கு முதலில் அந்த தெய்வீக ஆவியாரின் வல்லமையை வெளிப்படுத்துகின்றது. ஆவியும் வல்லமையும் அல்லது ஆவியாரின் வல்லமை என்பது விவிலியம் முழுவதும் பரவி கிடக்கும் ஒரு வார்த்தை. காற்று என்பது திணறடிக்கின்ற, மூழ்கடிக்கின்ற மற்றும் வெல்ல முடியாத வல்லமையாக உள்ளது. அது பெரும் கடலையும் அசைக்க வல்லது. விவிலியத்தின் நிதர்சனமான நிலைகளில் முழு அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால் பழைய ஏற்பாடு நூலையும் தாண்டி இயேசுவிடம் வர வேண்டும். காற்றின் வல்லமையோடு இணைந்து அதன் சுதந்திரம் குறித்து எடுத்துரைக்கிறார் இயேசு. தன்னை இரவில் சந்திக்க வந்த நிக்கோதேமிடம் இயேசு, காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை நமக்கு கேட்கிறது, ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்று எமக்கு எங்கு செல்கிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்று யோவான் நற்செய்தியிலே மூன்றாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை கூறுவதை பார்க்கிறோம்.
காற்று மட்டுமே கடிவாளமிட்டு கட்டுப்படுத்த முடியாதது, குப்பிக்குள் அடைக்க முடியாதது அல்லது பெட்டிக்குள் சிறைப்படுத்த முடியாதது. கருத்துகள், விளக்கங்கள், விளக்க கட்டுரைகள், ஒப்பந்த இணைக்க உரைகள் என பல்வேறு வழிகளில் தூய ஆவியாரை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து புரிந்து கொள்ள முயல்வது என்பது அவர் குறித்த அறிவை இழப்பதற்கும் இல்லாமல் ஆக்குவதற்கும் மனித ஆவியை ஒத்த எளிமையான மாற்றமும் இட்டு சென்றுவிடும். இதை ஒத்த ஒரு மன தடுமாற்றம் திரு அவை துறைகளிலும் உள்ளது. அதாவது திரு அவை கோட்பாடுகளிலும் நிறுவனங்களிலும் விளக்கங்களிலும் தூய ஆவியாரை எழுத்துகள் வழி சிறைப்படுத்தி வைக்கும் நிலை. தூய ஆவியார் நிறுவனங்களை உருவாக்கி உயிரூட்டுகிறார். ஆனால் அவரோ நிர்வாணமாக்கப்பட முடியாதவர். காற்று தான் விரும்பிய திசையில் வீசுகிறது. அதுபோல் தூய ஆவியாரே தம் விருப்பம் போல் ஒவ்வொருவருக்கும் கொடைகளை பகிர்ந்தளிக்கின்றார். முதல் கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே பதினோராவது வசனத்திலே கூறப்படுகிறது. புனித பவுலும் ஆண்டவரின் ஆவியார் இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு என்று ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழில் வார்த்தைகள் வழியாக கிறிஸ்துவ நடவடிக்கைகளின் அடிப்படை சட்டத்தை காண்பிக்கின்றார். இது நாம் சாதாரணமாக புரிந்து கொள்வதை விட வித்தியாசமான ஒரு சிறப்பு விடுதலையையும் குறித்து நிற்கிறது. இதுதான் விரும்பியதை ஒருவர் செய்யும் சுதந்திரம் அல்ல, மாறாக இறைவன் விரும்பியதை சுதந்திரமாக செயல்படுத்துவதற்கான சுதந்திரம். நன்மையையோ தீமையையோ செய்வதற்கான சுதந்திரம் அல்ல, மாறாக நன்மையை செய்வதற்கும் அதையே சுதந்திரமாக செய்வதற்குமானது. அதாவது கட்டாயத்தினால் அல்ல, மாறாக அதன் மீதான ஆர்வத்தினால் ஆற்றுவது. வேறு வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால் இது குழந்தைகளுக்குரிய சுதந்திர உணர்வுடனே அன்றி அடிமைகளுக்குரிய சுதந்திரத்துடன் அல்ல. இந்த சுதந்திரத்தை தவறாக புரிந்து கொள்ளல் மற்றும் மீறுதல் குறித்து தெளிவாக உணர்ந்திருந்த புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமடலில், நீங்கள் உரிமை வாழ்வுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாய் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள்.
ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே பதிமூன்றிலே இதை குறிப்பிடுகின்றார். உரிமை வாழ்வு ஊனியல்பின் செயல்களுக்கு வாய்ப்பாய் எப்போது மாறும் என்பது நமக்கு தெரிந்ததுதான். புனித பவுலும் இது குறித்து பேசும்போது பரத்தமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை குறித்து கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஒரு வசனங்களிலே பட்டியலிடுகிறார். அதேவேளை ஏழைகளை செல்வந்தர்களுக்கும் பலவீனர்களை பலமுடையோருக்கும் இயற்கையை அனைவருக்கும் தண்டனை பயணமின்றி சுரண்டுவதையும் அனுமதிக்கும் சுதந்திரத்தையும் பார்க்கிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, தன்னல போக்கிற்கு சுதந்திரம் வழங்குவதற்கு எதிரான தூய ஆவியாரின் சுதந்திரத்தை நாம் எங்கிருந்து பெறுகிறோம்? இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி கூறிய வார்த்தைகளில் அதற்கு விடை கிடைக்கிறது. அதாவது, மனுமகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். யோவான் நற்செய்தியிலே எட்டாம் அதிகாரத்திலே முப்பத்தி ஆறிலே இயேசு குறிப்பிடுகின்றார். தூய ஆவியாரின் வழியாக நம்மை சுதந்திர மனிதர்களாக மாற்றுமாறு இயேசுவை நோக்கி மன்றாடுவோம். அன்பிலும் மகிழ்விலும் பணியாற்ற சுதந்திரம் பெறுவோம். இவ்வாறு தன் புதன் மறை போதகத்தை வழங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இயேசுவின் திரு இதயம் முதன் முதலாக புனித மார்கரெட் மேரி அலாக் அவர்களின் வெளிப்படுத்தப்பட்டதன் முன்னூற்றி ஐம்பதாம் ஆண்டு நிறைவை நாம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சிறப்பித்ததையும் நினைவு கூறும் விதமாக ஏடு ஒன்றை தயாரித்து வருவதாகவும் அது அடுத்த செப்டம்பரில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெளிப்படுத்தப்படும் எனவும் அறிவித்தார். அதன் பின் அங்கிருந்தவர்களுக்கும் ஆசி வழங்கினார். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு புதன் மறைக்கல்வி உரை நிகழ்வு தூய ஆவியானவர் சுதந்திரமாக செயல்படுகின்றவர். தூய ஆவியானவரை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. காற்று வீசுகிறதை வைத்து அவர் நமக்கு தெளிவான ஒரு சிந்தனையை கொடுத்திருக்கின்றார். எனவே ஆவியானவர் யார் மேலெல்லாம் இறங்குகிறார்களோ அவர்கள் வாழ்வு மாறுபடுகிறது. அவர்கள் வாழ்வு மற்ற வழிகாட்டுதலிலே செல்லுகின்றதை பார்க்கின்றோம். எனவே கடவுளுடைய பாதையை அறிந்து கொள்ள தூய ஆவியானுடைய வல்லமை நமக்கு தேவை என்பதை உணர்த்துகின்றார். அடுத்ததாக மூன்றாவது பகுதியாக கடந்த வார திருவழிபாட்டின் நிகழ்வுகளுடைய சுருக்கத்தை நாம் பார்க்கின்றோம். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி the body and blood of Christ, இயேசுனுடைய திரு இருதயம், திரு உடல், திரு ரத்தத்தினுடைய பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். அதைத் தொடர்ந்து மூன்றாம் தேதி திங்கட்கிழமை மறைசாட்சிகளான புனிதர்கள் சார்லஸ் லவாங்கோ அவருடைய தோழர்களை நாம் நினைவில் கொண்டோம். ஐந்தாம் நாள் பொனிஃபஸ் அவருடைய நினைவு. ஆறாம் நாள் வியாழக்கிழமை ஆயரும் மறைசாட்சியருமான நார்பர்ட் அவருடைய நினைவு நாளை கொண்டாடினோம். ஏழாம் தேதி திரு இருதய இயேசுவின் தூய்மை மிகு திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். நாளைய நாளிலே சனிக்கிழமை Immaculate Heart of Mary Virgin Mary, இயேசுவின் திரு இருதய அன்னையினுடைய நிகழ்வை நாம் மாசில்லா கன்னியினுடைய நினைவை கொண்டாடுகின்றோம். இவையெல்லாம் நமக்கு வாழ்வின் பிம்பங்களை வெளிப்படுத்துகின்றதாக இந்த ஜூன் மாதம் முழுவதுமே திரு இருதய ஆண்டவருக்கு திரு இருதய ஆண்டவருடைய பக்தி முயற்சிகளை நாம் மேற்கொள்வதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களாக வருகின்றதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே பொது காலத்தினுடைய பத்தாவது ஞாயிறு வழிபாட்டை நாம் கொண்டாடுகின்றோம். இது இறைவன் நமக்கு அளித்த வரங்களாகவும் அமைகின்றது. எனவே அந்த வகையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாடுகின்ற திருவழிபாடு, அன்றாட திருப்பலி நம்மை உண்மையான இயேசுனுடைய திருவுடலையும் திரு ரத்தத்தையும் பெறுகின்ற நினைவு நம்முடைய வாழ்விலே முழுமையானதாக இருக்க வேண்டும். எனவேதான் அநேக அருட்தந்தையர்கள் இன்னும் பல திருவழிபாட்டு குழுவினர்கள் திருப்பலி பற்றி சொல்லுகின்ற போது இந்த திருவுடல் திரு ரத்த பெருவிழாவினுடைய ஒரு முக்கியத்துவத்தை குறிப்பிடுகின்ற போதும் அன்னை தெரேசாவுடைய ஒரு நிகழ்வை சொல்லுகின்றார்கள். அவர்கள் கொடுத்த நல்ல ஒரு ஆலோசனை குருக்களுக்கும் சரி, துறவிகளுக்கும், அருட்சகோதரிகள், இறை மக்களுக்கும் தாம் காணுகின்ற அந்த பலி, அதுதான் தன்னுடைய வாழ்வின் முதல் பலியாக நினைக்க வேண்டும். அந்த பலியை முழு ஈடுபாட்டோடு இணைந்து ஒப்பு கொடுக்க வேண்டும். அதன் வழியாக அவர்கள் அந்த திருவிருந்திலே முழுமையாக பங்கு கொள்ள வேண்டும். இந்த பலிதான் எனக்கு எல்லாம் என்ற நினைவு வர வேண்டும். இதுதான் என்னுடைய வாழ்வின் இறுதி திருப்பலி. இன்னொரு திருப்பலி கிடைக்குமோ கிடைக்காதோ, ஒப்பு கொடுக்க முடியுமோ முடியாதோ என்ற நிலையிலே இந்த மூன்று நிகழ்வுகளையும் எடுத்து சொல்லி, The Eucharist is the center of life today, tomorrow and forever என்ற நிலையிலே நமக்கு வாழ்வளிக்கக்கூடிய ஒரு ஊற்றாக அன்னை தெரேசா அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதையே வேறு விதமாக அருட்தந்தைகள் சொல்லுகின்ற போது, திருப்பலி காண வருகின்றவர்கள் திருப்பலிக்கு முன்பாகவே வந்து தங்களையே தயாரிக்க வேண்டும். அப்போது அவர்கள் முழு திருப்பலியை ஒப்பு கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே முழு திருப்பலி ஒப்பு கொடுக்கின்ற போது முழு ஈடுபாட்டோடு அங்கு நடைபெறுகின்ற திருவழிபாட்டு ஜபங்கள், நடைபெறுகின்ற உட்காருதல், முழங்கால் இடுதல், எழுந்து நின்று ஜெபித்தல் போன்றவற்றிலும் ஈடுபாட்டோடு பங்கு கொள்ள வேண்டும். அதன் விளைவாக அவர்கள் அந்த திருவிருந்திலே பங்கு கொள்ள வேண்டும். இதுதான் முழுமையான ஒரு திருப்பலிக்கான அவர்கள் ஒப்பு கொடுக்கின்ற ஒரு அடையாளமாக இருக்க முடியும். இது இல்லாமல் பாதியிலே வருவது அல்லது இறைவார்த்தை முடிந்த பிறகு வந்து தூய நற்கருணையில் உட்கொள்வதெல்லாம் பல நேரங்களிலே தவிர்க்கப்பட வேண்டும். உண்மையான திருப்பலியினுடைய நேரங்கள் நாம் அனைவரும் அறிந்தது. எனவே அதற்கு ஏற்றாற் போன்று நீங்கள் இயேசுவை வரவேற்பதற்காக அதற்கு முன்பாகவே நீங்கள் திருப்பலிக்கு முன் வந்து உங்களுடைய இருக்கைகளிலே இருந்து காத்து அந்த திருப்பலியை முழுமையாக ஒப்பு கொடுத்து இறைவனுடைய நிறை ஆசிரை பெற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு அருட்தந்தையர்களுடைய விருப்பமாகவும் அதுதான் திருச்சபையின் எண்ணமாகவும் கருத்தாகவும் இருக்கின்றது என்பதை உணர்ந்து நாம் திருப்பலிக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். அன்றாட திருப்பலியிலே நீங்கள் பங்கு கொண்டு ஆண்டவருடைய ஆசிரை பெற்று அன்றைய நாளை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் கொடுக்கின்ற இருபத்தி நான்கு மணி நேரம், அதிலே அன்றாட திருப்பலி அரை மணி நேரம், மீதி இருபத்தி மூன்றரை மணி நேரத்தை இறைவன் நமக்கு இலவசமாக கொடுக்கின்றார். அதை முழுமையாக பயன்படுத்தி ஆண்டவருடைய அருளை பெற்ற அன்பு மக்களாக என்றும் இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ள, கீழ்ப்படிதலுள்ள, இரக்கம் நிறைந்த மக்களாக என்றும் வாழ இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இதோ இந்த நாட்களிலே நம்முடைய தூய திரு இருதய பசிலிக்காவிலே சிறப்பான நிகழ்வுகள் ஆயர்கள் தலைமையிலும் இன்னும் இறை மக்கள் ஒன்று கூடி அருட்தந்தைகளோடு ஒப்பு கொடுக்கின்ற அந்த திருப்பலியிலே நீங்கள் பங்கு கொண்டு இறை ஆசிரியரை பெறுங்கள். ஆண்டவர் தொடர்ந்து நம்மையும் நம் உயர் மறை மாவட்டத்தையும் ஆசிர்வதிக்க இறைவன் உங்கள் அனைவரையும் உங்கள் குடும்ப வாழ்வினுடைய சூழல்களிலே பிள்ளைகளுடைய படிப்பையும் அவருடைய நல் ஒழுக்கத்தையும் இந்த கல்வி ஆண்டிலே உங்கள் அனைவரையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்க இந்த ஒரு மாபெரும் நிகழ்விலே நீங்கள் பங்கு கொண்டு திருத்தந்தையின் குரலை தொடர்ந்து நீங்கள் கேட்டு வருவதற்காகவும் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கின்றேன். லூர்தஸ் தொலைக்காட்சி நிறுவனர் பல விதத்திலும் அதிலே பணி செய்கின்ற பல ஊழியர்கள் பல்வேறு சிரமங்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நற்செய்தியின் தூதுவர்களாக அன்பு சேவை செய்கிறவர்களையும் நாம் பாராட்டி அவர்களுடைய உடல் உள்ள நலன் குடும்ப சூழல்களையும் இறைவன் ஆசிர்வதிக்க திருதி ஆண்டவர் வழியாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.